Los Angelesல 3ல் ஒருத்தர் வந்து அந்த மாதிரியான ஆள், லட்டினோ.
அப்படி இருக்கிறது உண்மைதானே சார்?
அதிகமான
இந்த உள்நாட்டு பிரச்சனைகள் மேலும் அதிகமாகவும் நீங்கள் கணிக்கிறீங்க
கற்பழித்தவர்கள், கொலை செய்தவர்கள் அத்தனை பேரும் அங்கிருந்து தப்பி ஓடி இங்கே இருக்கிறார்கள்லாம் சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்காரு.
கலிஃபோர்னியா கவர்னரை நான் வந்து கைது செய்திருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மேயரையும் சேர்த்து.
இவர்கள் ரெண்டு பேரும் உலகத்தினுடைய ரெண்டு பெரிய ஆளுமைகள் மட்டுமல்ல, உலகத்தினுடைய ரெண்டு பெரிய ஈகோவிஸ்ட்ஸ். உலகத்திலேயே முதல் ரெண்டு பரிசு யாருக்காவது கொடுக்கணும்னா முதல் பரிசு ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்.
தொழிலாளர்கள் தானே அங்கே தாங்கி பிடிக்கிறாங்க. அவர்களை வந்து இவர் ஒரு முறைப்படுத்தாமல் அவர்களை வெளியேற்றுவது இது சரியான முறையா? அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி எரிவதாக இன்றைக்கு மீடியா முழுவதும் சொல்கிறது. அங்கு என்ன நடக்கிறது, இது குறித்த செய்திகளை நம்மோடு பகிர்வதற்கு ஐநா சபையின் பல்வேறு நாடுகளில் பணியாற்றிய ப்ரொஃபஸர் டாக்டர் ஆர் கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய்.
சார், இப்போது 2-3 நாட்களாகவே அதுலேயும் அதிபர் trump அவர்கள் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அவர் நிறைய பேசுபொருளாக இருந்தார். டாக்ஸ் விஷயங்கள், சமீபத்தில் எலான் மஸ்க்கு, அப்புறம் நிறைய அதிபர்களோடு அவர் லெக்கன்சியோடு அவர் நடந்து கொண்ட விதம், இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவருடைய உள்நாட்டு பிரச்சனையாக இதை வந்து நம்ம பார்க்குறோம். இது எங்கு துவங்கியது? இந்த போராட்டம் கலவரமாக வெடித்துகிறதாக நம்ம செய்தியை பார்க்குறோம். இதனுடைய துவக்க புள்ளி என்ன?
தேர்தல் அப்பவே சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவர்களுடைய தொகை வந்து 34 மில்லியன், 30 மில்லியன் இருக்கலாம், 34 மில்லியன் இருக்கலாம். அதாவது 34 மில்லியன்னா 3,40,00,000 பேர், அவ்வளோ பேர் இருக்கலாம் அப்படின்லாம் அவர் பேசினார். அவர்களெல்லாம் இங்கேருந்து அப்புறப்படுத்துறது தான் அவருடைய முதன்மையான அஜெண்டா அப்படின்னு சொன்னார். அந்த டெமோக்ராட்டிக் கட்சி ஆட்சியாளர்கள் எல்லைகளை பாதுகாக்க தவறிவிட்டார்கள் என்பது அவருடைய பிரச்சாரத்தில் ஒரு பெரிய மைய கருத்து. அது பெரிய அந்த நாட்டு மக்களை பெருமளவில் ஈர்த்த ஒரு கருத்து, ஒரு வாக்குறுதி. இவர்களெல்லாம் நான் திருப்பி அனுப்பிடுவேன்னு சொன்னார். பல பேர் என்ன நினைக்கிறாங்க, அவ்வளோ பேர்லாம் இருக்க மாட்டாங்க சட்டவிரோதமாக, ஆனால் ஒரு 1 கோடி பேர் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பாரபட்சமற்ற நடுநிலை நோக்கர்களே அந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
அவர் வந்ததிலிருந்து இப்போ கிட்டத்தட்ட 100 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் வந்ததிலிருந்தே இந்த மாதிரி சட்டவிரோதமாக அங்கே குடியிருப்பவர்களை, வேலை செய்பவர்களை, அவர்களுடைய வீசா முடிந்த பிறகும் அங்கே அத்துமீறி தங்கியிருப்பவர்களை, இவர்களெல்லாம் கண்டறிந்து அவர்களை அவர்களுக்கு அவர்களுடைய பூர்வீக நாட்டிற்கு, தாய்நாட்டிற்கு திருப்பி அனுப்புகிற முயற்சியில் இமிக்ரேஷன் அண்ட் கஸ்டம் என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்ட்டு அமலாக்கத்துறை, சுங்கத்துறை, குடியேறல், இந்த துறை வந்து இவர்களை கண்டறிகிற வேலையில் ஈடுபட்டு இருந்துச்சு. இந்த முதல் 100 நாளில் 65,000 பேர் அந்த மாதிரி அப்புறப்படுத்தியிருக்கு. ஒரு நாளைக்கு 650 பேர். அந்த எண்ணிக்கையில் இந்த trump நிர்வாகத்திற்கு பெரிய திருப்தி இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு 3000 பேரை ஒரு நாளைக்கு கண்டறிஞ்சு அனுப்பணுன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. இந்த சோதனைகள் பல இடங்களில் நடந்துட்டுருக்கு, நாடு முழுக்க நடந்துட்டுருக்கு. இங்கே இந்தியாவுக்கு கூட ஒரு விமானம், 2 விமானங்கள் இந்த மாதிரி நுழைஞ்ச கிட்டத்தட்ட 2.5 லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக அங்கே இருக்கிறார்கள்.
அனுப்புனாங்க, பஞ்சாப்ல அனுப்புனாங்க, குஜராத்.
அவர்களெல்லாம் கண்டறிஞ்சு திருப்பி அனுப்புகிற முயற்சியில் இதற்கு முன்னாடி இருந்த நிர்வாகமும் ஈடுபட்டு இருந்துச்சு. இவரும் அதை வந்து முடுக்கி விட்டுருக்கார். இப்போ கலிஃபோர்னியாவில் இந்த சோதனைகள் குறிப்பாக லாஸ் ஏஞ்சலீஸ் நகரத்தில், லாஸ் ஏஞ்சலீஸில் கிட்டத்தட்ட ஒரு 34 லட்சம் பேர் இருக்கிற ஒரு நகரம், அமெரிக்காவினுடைய இரண்டாவது பெரிய நகரம் நியூயார்க்குக்கு பிறகு. அந்த நகரத்தில் இந்த சோதனைகள் போன வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடக்க தொடங்கின. இந்த சோதனைகள் வந்து ரொம்ப சட்டிலாக, மென்மையாக நடக்கக்கூடிய சோதனைகள் அல்ல. இந்த immigrations and custom enforcement authorities வந்து அவங்க உணவகங்களில் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க அல்லது உணவகங்களில் வேலை செய்பவர்கள், இந்த சட்டவிரோதமாக இருப்பவர்கள், அதுக்கப்புறம் கடைகளில் வேலை செய்பவர்கள், அந்த மாதிரி தானே பணியாளர்களாக இருப்பாங்க. அவர்கள் சேல்ஸ் பீப்புளாக இருப்பாங்க, சர்வராக இருப்பாங்க, வெயிட்டராக இருப்பாங்க. அந்த மாதிரி அவர்களெல்லாம் அந்த இடத்துலையே போய் அவர்களை கைது செய்து கொண்டு வந்து டிடென்ஷன் சென்டர், ஒரு ஃபெடரல் அரசனுடைய ஒரு டிடென்ஷன் சென்டரில் அவங்கள ஒரு 2-3 இடங்களில் தடுப்பு காவல் சட்டத்தில் வைக்கிறாங்க. அவர்களை அதுக்கப்புறம் அப்புறப்படுத்துவாங்க. இது வந்து பரவலாக நடக்குது. இது நடக்கிற இடம் எங்கே அப்படின்னா, நிறையா லட்டினோஸ், இந்த மெக்சிகோவிலிருந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து இந்த மாதிரி சட்டவிரோதமாக வந்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள். லாஸ் ஏஞ்சலஸில் 3ல் ஒருத்தர் வந்து அந்த மாதிரியான ஆள், லட்டினோ அதிகமான.
அப்படி இருக்கிறது உண்மைதானே சார்?
ஆமாம்,
ஏன்னா அங்கே பெரிய பணக்காரர்கள் நிறைந்த ஒரு நகரமாக அறியப்படுகிறது. அங்கே அவர்களுக்கு பணி செய்யக்கூடிய அந்த மாதிரி பெரிய வசதி படைத்தவர்கள் வீட்டுக்கு இருக்க பணியாளர்கள் கூட இந்த மாதிரி குடியேறிகள், நான் டாக்குமெண்ட்டு, அவர்கள் சான்றிதழ் முடிந்து இருக்கிறவர்கள், ஆவணங்கள் இல்லாமல் இருப்பவர்கள் அப்படின்ற எண்ணிக்கை உண்மையிலே கலிஃபோர்னியாவில் அதிகமாக இருக்கிறது.
தெரியல எனக்கு சரியா, இருக்கலாம். பொதுவாக அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த பிலிப்பீனோவிலிருந்து வந்து வேலைக்கு வச்சுக்கிறவர்கள், வேலைக்கு வீட்டு பணியாளர்களாக வச்சுக்குவாங்க. நம்ம ஊர்லேருந்து போனவர்கள் உண்டு, இலங்கையிலிருந்து போனவர்கள் உண்டு, எத்தியோப்பியாவிலிருந்து போனவர்கள் உண்டு. அந்த மாதிரியெல்லாம் அமெரிக்காவில் கிடையாது. ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கணும் அந்த மாதிரி வீட்டோடு தங்கி ஒருத்தரை நீங்கள் பணியாளராக வச்சுக்கிறதுக்கு. கலிஃபோர்னியா அமெரிக்காவினுடைய முதல் வளம் கொழிக்கும் மாநிலம். அதனால தான் அங்கே அதிகமான பேர் இருக்காங்க.
இந்த மாதிரி பணியாளர்களாக அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்றது ஒரு விரல் விட்டு எண்ணி விடலாம், அல்லது நூற்றுக்கணக்கில் இருக்கலாம், அவ்வளவுதான் இருக்கும். அங்கே வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுதான் ஹாலிவுட்டின் தலைநகரம். அங்கே வந்து தொழில் வளம் வந்து ரொம்ப செழிக்குது, கொழிக்குது. அந்த மாநிலம் ஒருவேளை தனி நாடாக இருந்தால் முதல் 10 நாடுகளில் வந்துவிடும். அவ்வளோ பொருளாதார வலிமையும் வன்மையும் மிக்க ஒரு மாநிலம் அது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து அது இடதுசாரிகளுடைய தலைமையகம். ஹிப்பி மூவ்மெண்ட், ஹிப்பி இயக்கம் வந்து அங்கே தான் தொடங்குச்சு.
மூமெண்ட்
அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் ரொம்ப இடதுசாரி தன்மையோடு இருப்பார், சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருப்பார், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு நினைப்பார். அவர் வந்து இந்த LGBTQன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவர்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய இடமா அது இருக்குது. இந்த மாதிரி வந்து அதிபர் trump ஒரு வலதுசாரி தத்துவத்தினுடைய
உச்சம் அவர்
ஒரு அடையாளம் அப்படின்னா, கலிஃபோர்னியா வந்து இடதுசாரி தத்துவத்தினுடைய ஒரு மையம். அது அந்த அந்த மாநிலம் அதனுடைய அடையாளமாக இருக்கிறது. ஸோ இந்த மோதல் வந்து இந்த கருத்தியல்களுக்கு இடையேயான மோதலும் கூட ஒன்று. ரெண்டாவது, கலிஃபோர்னியாவுடைய தற்போதைய ஆளுநர் கேவின் நியூசம் அவர் வந்து 2028 நடக்கக்கூடிய அதிபர் தேர்தலில் அவர் போட்டியிடக்கூடும் டெமோக்ராட்டிக் கட்சியை சார்பாக அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, அந்த கட்சியினுடைய வேட்பாளராக அவர் நிற்பதற்கு என்ற ஒரு யூகம் பேச்சு ரொம்ப நாளாக அடிபட்டுருக்கு.
டெமோக்ராட்டிக் பார்ட்டி
அவர் ரொம்ப மனம் திறந்து பேசக்கூடியவர். இந்த முறை வந்து அவர் அதாவது அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த சோதனைகள் நடக்கும் பொழுது இந்த சோதனைகள் மூலமாக ஒரு 200-300 பேர் அவர்கள் கைது செய்து வைத்த பொழுது அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் வெடித்தது. அந்த ஆர்ப்பாட்டங்களை அந்த லாஸ் ஏஞ்சலீஸினுடைய mayor, Los Angeles police department, California ஆளுநர் சரியாக கையாளவில்லை, அவற்றை கட்டுப்படுத்தவில்லை. அங்கே அனார்கி, அரசின்மை தாண்டவமாடியது என்பது அதிபர் ட்ரம்ப்பினுடைய வாதம். இதை அவர் பயன்படுத்தி உடனே என்ன செய்தார், ஒரு 2000 தேசிய பாதுகாப்பு படையினர்,
இங்கே சென்ட்ரல் ஃபோர்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம்,
ஆமாம், நேஷ்னல் கார்ட்ஸ், பாராமிலிட்ரி, அவர்களுடைய பணி என்னன்னா போய் கைது செய்வதோ அதெல்லாம் இல்லை, அல்லது வந்து அவர்களுடைய பணி ஃபெட்ரல் அரசனுடைய சொத்துக்களை பாதுகாப்பது, ஃபெட்ரல் அரசு அதிகாரிகள், இமிகிரேஷன்ஸ் அண்ட் கஸ்டம்ஸ் அத்தாரிட்டிஸ், அவர்களுக்கு பாதுகாப்பு தருவது, அதுதான் அவர்களுடைய வேலை.
செக்யூர் பண்ணுறது.
அவர்கள் போய் போலீஸ் செய்ய வேண்டியதை அவர்கள் செய்ய மாட்டார்கள், இவர்களை காப்பாற்றுவார்கள். So riot control, crowd control, அவர்களோடு நேரடியாக தாக்குவது அதெல்லாம் கிடையாது. 2000 பேர் இங்கிருந்து அனுப்புகிறார். இது கடைசியாக இதுக்கு ஆளுநருடைய ஒப்புதலோடு தான் இவ்வளவு நாள் இதெல்லாம் நடந்துச்சு. ஆளுநர் அதை வேண்டான்றார். நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம், நீங்கள் அனுப்புனீங்கன்னா கட்டு மீறி போயிடும், அத்து மீறி போயிடும், இது வந்து இன்னும் அவர்களை தூண்டிவிடும், அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டும் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு, அதனால் இதை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறார். இவர் அப்படிலாம் இல்லை, அங்கே வந்து அரசின்மை, ஒன்னால் வந்து அங்கே அரசு நடத்த முடியல, you not கவர்னிங்னு சொல்லிட்டு அனார்கின்னு சொல்கிறார், அனுப்புகிறார்.
இதற்கு கேவன் நியூசம் 2 நாள் முன்னாடி நேஷ்னலி டெலிவைஸ்ட் அட்ரஸ் தொலைக்காட்சி மூலமாக என்ன சொல்லிட்டார், இது வந்து இந்த மாதிரி இப்போ முதல்ல 2000 பேர் அனுப்புனார், அதற்கப்புறம் இன்னும் 2000 பேர் அனுப்புனார், அதற்கப்புறம் 700 marines என்பவர்கள் வந்து கடற்படையில் இருக்கக்கூடிய தரைப்படை,
marines கடற்படை, குதிரையில் போனவங்களா அவங்க தான்
ஆமாம், அவர்களை வந்து 700 பேரை அனுப்புகிறார். ஏறக்குறைய 5000 பேர் அங்கே ஃபெடரல் அரசை சார்ந்தவர்கள் அங்கே இராணுவ உடையோடு சீருடையோடு இருப்பவர்கள் அங்கே இருக்கிறார்கள்.
ஃபோர்ஸ்,
இதை வந்து இப்போ தான் வந்து அது கட்டுக்குள்ளே வரும், நான் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன் என்றெல்லாம் அதிபர் trump சொன்னார். இவர் நியூசம் என்ன சொல்கிறார், அப்படிலாம் இல்லை, இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான இந்த சர்வாதிகார அதிபருடைய பைத்தியக்காரத்தனமான கற்பனைக்கு துணை போவது இந்த துருப்புக்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அதனால் இது கலிஃபோர்னியாவில் தொடக்கம்தான், இது மற்ற மாநிலங்களிலும் நடக்கும் என்று இருவருமே சொல்லியிருக்கிறார்கள். நியூசமும் அதை சொல்லியிருக்கார், அதிபர் ட்ரம்ப்பும் அதை சொல்லியிருக்கார். இது வந்து தொடக்கம்தான், இந்த மாதிரி எந்த ஆர்ப்பாட்டமும் மிகுந்த ஃபோர்ஸோடு பலத்தை கொண்டு கொண்டு அடக்குவோம் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
அது இரும்பு கரம் கொண்டு அடக்கும் சார்
ஸோ இது பல வகைகளில் இடதுசாரி தத்துவத்திற்கும் வலதுசாரி தத்துவத்திற்கும் உள்ள ஒரு மோதல். இது பல வகைகளில் trump வந்து அந்த நாட்டினுடைய மிக ஒரு பலமான அதிபர். அவர் நினைத்தால் எதையும் செய்வார், அவர் எதற்கும் தயங்க மாட்டார், அஞ்ச மாட்டார். பொதுவாக வந்து உள்ளூரில் நடக்கக்கூடிய கலவரங்கள், உள்நாட்டு கலவரங்களை நம்ம ரொம்ப பக்குவமாக கையாளணும். ஏன்னா அது அத்துமீறி போயிடுச்சுன்னா நமக்கே பேர் கெட்டு போயிடும். நம்ம ஒரு போரை நடத்துகிறத காட்டிலும் அது வந்து ரொம்ப டெலிகேட்டான ஒரு விஷயம். அதில் வந்து அவர் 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 நம் அவர் அவருடைய குணாதிசயத்துக்கு ஒத்த மாதிரி தான் அவர் நடந்துக்கிட்டு இருக்கார் இது வரைக்கும்.
நடந்துட்டார்.
இதுதான் நடந்துகிட்ருக்காங்க. இந்த இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் லாஸ் ஏஞ்சலீஸில் டவுன் டவுன் அந்த மைய பகுதியில் அங்கே 2 நாளாக வந்து ஊரடங்கு சட்டம் போட்டிருக்காங்க. அந்த மேயர் அவர்களும் இதை ஆதரிக்கலை. அங்கே இருக்க டெமோக்ராட்டிக் கட்சியைச் சேர்ந்த அதிகாரிகள், அந்த மாநில அதிகாரிகள் யாருக்கும் இதில் விருப்பம் இல்லை. அதனால் ஃபெடரல் அரசோட ஒரு மோதல் தான். இதற்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தது, இந்த marines அனுப்புனது வந்து 9/11 ரெட்டை கோபுரம் விழுந்த போது மட்டும்தான் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த நேஷ்னல் கார்ட்ஸ் தேசிய பாதுகாப்பு படையினரை அனுப்புவதும் 1965 மாநில ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் நடந்தது. 65இல் கருப்பு மாணவர்களையும் வெள்ளை மாணவர்களையும் ஒன்றாக்கி படிக்க வைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அதை எதிர்த்த ஆளுநரை மீறி அப்போது ஜான் எஃப் கென்னடி அனுப்பினார். இதுதான் அங்கே நடந்துட்டுருக்க உண்மை.
அது வந்து ஒரு ஒற்றுமைக்கான ஒரு எடுத்துக்கலாம் நிச்சயத்துக்கான.
அது ஒரு பெரிய ஒரு உயர்ந்த லட்சியத்துக்காக எடுத்த ஒரு முடிவு. இது வந்து அப்படி கிடையாது. இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் பல இடங்களில் நேற்றிலிருந்து சிகாகோ, அதுக்கப்புறம் அட்லாண்டா, newyork மற்ற இடங்களிலெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டங்கள் கொஞ்சம் பற்றி கொண்டு நடப்பதாக நமக்கு செய்திகள் வருகின்றன. இது பெரிய அளவில் நடக்குமா அல்லது நின்று போகுமா, கட்டுக்குள் அடங்கிவிடுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
பெரும்பாலும் அமெரிக்கா மாதிரியான ஒரு ஜனநாயக நாடுகளில் மாநில உரிமைகள், அங்கே மாகாண உரிமைகள் அப்படின்றது அதிகமாக இருக்கும் இல்லையா? இப்போ அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறதா போக போகிறதா கூட அந்த ஆளுநர் சொல்கிறார்,
உண்மை. இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நம்ம நேரம், அவங்க நேரம் மதியத்தில் அந்த அந்த appellate court, federal appellate court வந்து இந்த சிக்கலை எடுத்து விசாரிக்கும்.
hearing. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்போது அதிபருக்கு எதிராக போகிற பட்சத்தில் இவர் donald trump எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு சொல்லப்போனால் அவருக்கே தெரியாது. ஆனால் இந்த உள்நாட்டு பிரச்சனைகள் மேலும் அதிகமாகவும் நீங்கள் கணிக்கிறீங்களா?
அதுதான் நம்ம இந்த போராட்டம் எப்படி போகும்னு தெரியாது. அவர் வந்து அதாவது ஒரு விஷயம் அவர் நம்ம இவ்வளவு நாள் நம்ம பார்த்ததில் என்னென்னா, இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறார், மறுநாள் அதை வந்து அவர் ஒத்தி போடுறார் அல்லது திரும்ப பெறுகிறார். உங்களுக்கு எனக்கு அது கொஞ்சம் முகத்தை கவிழ செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். இப்படி நேற்று பேசினமே இவ்வளவு, ஆமாம், அப்படியெல்லாம் அவருக்கு இல்லை.
கூச்சமடைவோம்,
அவர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார், அந்த முடிவை மாற்றிக்கிறார், ரெண்டுத்தையும் நியாயப்படுத்துகிறார், ரெண்டுத்துலேயும் வெற்றி கிடைச்சதாக சொல்லுகிறார். அவருக்கு பின்னாடி ஒரு பெருங்கூட்டம் இருக்குது. அவருடைய இந்த அவர் வந்து ஒரு சராசரி மனிதராக ஒரு எல்லாருடைய ஆலோசனையையும் கேட்டு ஒரு முடிவெடுக்கிற ஒரு அரசன், அவங்க கீழே ஒரு மந்திரி பிரதானிகள் இருக்கார்கள், ஒரு மந்திராலோசனை நடத்தி அதற்கப்புறம் ஒரு முடிவுக்கு ஒரு ஆளாகன அந்த மாதிரி இல்லை, அவரே ஒரு முடிவு எடுக்கிறார், அந்த முடிவை அவர் செயல்படுத்துகிறார்.
தடாலடியான ஒரு முடிவெடுக்கிறார்
அது பல பேருக்கு பிடிச்சிருக்கு. இவர் வந்து முடிவெடுக்கிறதுக்கு தயங்குறது இல்லை, வேகமாக எடுக்கிறார், வேகமாக செயல்படுத்துகிறாருன்ட்டு. அதனால் பல விபரீதங்களும் நடக்குது. அதாவது இந்த மாதிரி சட்டவிரோதமாக இருப்பவர்களால் அது வந்து ஒரு டபுள் எட்ஜ்ட் சோட், நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. நிறைய தவறு செய்பவர்களும் அவர்களாக இருக்கிறார்கள்.
வந்துடுறார்
இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து கற்பழித்தவர்கள், கொலை செய்தவர்கள் அத்தனை பேரும் அங்கிருந்து தப்பி ஓடி இங்கே இருக்கிறார்கள்லாம் சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கார்.
அதுக்கப்புறம் இந்த கலிஃபோர்னியா ஆளுநரை நான் வந்து எல்லையை பாதுகாக்கக்கூடிய அவருடைய ஒரு அதிகாரி இருக்கார், டாம் ஹால்டனோ நம்ம அவர் பேர், அவராக நான் இருந்தேன்னா கலிஃபோர்னியா கவர்னரை நான் வந்து கைது செய்திருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மேயரையும் சேர்த்தி நான் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவேன். இது மாதிரியான உள்நாட்டு கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கிற இதே தருணத்தில் கடந்த வாரங்களில் இவர் எலான் மஸ்கோடு ஒரு பெரிய முரண்பாடு ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேரும் இவ்வளவு நகையும் சதையாக இருந்தவங்க அப்புறம் வந்து ஒரு எண்ணெயும் தண்ணியும் போல் பிரிந்து பள்ளி மாணவர்களைப் போல பேசிக்கொண்டார்கள். இவர் அவரை வசைப்பாடுவதும் அவர் இவரை வசைப்பாடுவதுமாக இருந்தது. இது திடீர்னு நான் பேசுகிற வார்த்தைகளை பின்வாங்குறேன் அப்படின்றார். இது வந்து நல்லதுன்னு வரவேற்கிறதா, இல்லை இவங்க இனிமேல் தொடர்ந்து இது மாதிரி தான் நடந்துப்பாங்களா?
அதாவது ரெண்டு பேருமே பெரிய ஆளுமைகள். ட்ரம்ப்பை எதிர்த்து மஸ்க் தன்னுடைய தொழில்களை செய்ய முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி. அமெரிக்க அதிபர் என்பவர் ஒரு அமெரிக்க அதிபர். நீங்கள் உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கலாம்.
அதனால் உங்களுக்கு அவரை அச்சுறுத்தக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கலாம். அவருடைய எதிரிகளுக்கு நீங்கள் நிதியுதவி செய்யலாம், அதெல்லாம் செய்யலாம். நீங்கள் இல்லை, அவர் பண்ண மாட்டார்.
தனி கட்சி கூட ஆரம்பிக்கிறதா சொல்லுவார் தகவல் வந்து
அது வந்து தற்கொலைக்கு சமமாக போயிடும். அதனால் அதை பண்ண மாட்டார். அதெல்லாம் அவர் பண்ணார்னா அவருடைய தொழில்கள்லாம் கீழே விழுந்துரும். ஒரு நாள் அவர் அன்னைக்கு போட்ட சண்டையிலேயே $250 பில்லியன் நஷ்டப்பட்டார். ஒரே ஒரு நாள். அது தமிழகத்தினுடைய ஆண்டு பட்ஜெட் $350 பில்லியன். $250 பில்லியன் ஒரே நாளில் காணாது போயிடுச்சு, ஒரு நொடியில் காணாது போயிடுச்சு.
இழந்துட்டார்.
அதை பற்றி அவர் கவலைப்படலை, சரிதானா? பட் இப்படி எல்லா நேரமும் அவர் கவலைப்படாது இருப்பார்னு சொல்ல முடியாது. அதனால் இது தொடர்ந்து அதே அந்த இரத்தப்போக்கு, இரத்த கசிவு இருந்திருந்துச்சுன்னா அவர் வந்து பயந்திருப்பார். ஸோ ரெண்டு தரப்புலையும் அவர்களுடைய நண்பர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் வலதுசாரி அடையாளங்கள். இவங்க பிரிஞ்சு போகிறது வலதுசாரி தத்துவத்திற்கு ஒரு பெரிய இழப்பு என்ற எண்ணம் வலதுசாரி ஆர்வலர்கள், வலதுசாரிகளாக இருப்பவர்கள், அவர்களுக்கு இது ஒரு பின்னடைவு. இவர்கள் என்ன மற்றவர்களுக்கு, இந்த இடதுசாரிகளுக்கும் டெமோக்ராட்டிக் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் இரண்டு பெரிய நம்மால் வீழ்த்த முடியாத ரெண்டு பேர் அவர்களுக்குள் சண்டை போட்டுக்கொள்வது ரொம்ப நல்லதுன்ற மாதிரி அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து எதிர்பார்த்தது தான், இது நடக்கும்ட்டு. இவர்கள் ரெண்டு பேரும் உலகத்தினுடைய ரெண்டு பெரிய ஆளுமைகள் மட்டுமல்ல, உலகத்தினுடைய ரெண்டு பெரிய ஈகோவிஸ்ட்ஸ். உலகத்திலேயே அந்த அந்த ரெண்டு முதல் ரெண்டு பரிசு யாருக்காவது கொடுக்கணும்னா முதல் இவர் ரெண்டாவது இதெல்லாம் சொல்ல முடியாது. முதல் பரிசு ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். அந்த அளவுக்கு ஈகோவிஸ்ட்ஸ்.
ஏன்னா அவரும் அந்த மாதிரி கம்பெனியில் நடந்திருக்கார். ட்விட்டர் வாங்கும்போது தடாலடி எல்லாரையும் வெளியேற்றுவது, ஒரே நாளில் எல்லாம் செய்வது, கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே அருங்குணங்களை பெற்றவர்கள் தான்.
எடுத்தோம் கவிழ்த்தோம் ஆட்கள் தான். ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு பிரமிப்பு உண்டு. ஏன்னா ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமாக வெளியில் வந்து வெற்றி பெற்றவர்கள். ஒருத்தர் வானத்தையே வசப்படுத்திட்டார், அவர் தான் மஸ்க்கு. இன்னொருத்தர் நீங்கள் நினைச்சே பார்த்துருக்க முடியாது அவர் வந்து அமெரிக்காவுடைய அதிபர் ஆவாருன்ட்டு. அவர் ஒரு சாதாரண real estate realtor, builder, businessman.
business
அவர் வந்து எந்த விதமான ஒரு நீங்கள் வச்சிருக்க வரையறைக்கும் உள்ளே வரமாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர் திடீர்னு ஒரு முறை மட்டுமல்ல அதிபராக இரண்டாவது முறையும் வந்திருக்கிறார். எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை வந்து வீழ்த்தி விட்டு வந்திருக்கிறார். அவர் பின்னாடி ஒரு பெருங்கூட்டம் இருக்குது, அவர் செய்வதற்கு அவ்வளவு ஆதரவு இருக்குது. இதெல்லாம் வந்து அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவர்கள் ரெண்டு பேருமே
ஸோ மிகப்பெரிய கல்வியாளர்களை உருவாக்கிய சட்ட நிபுணர்களை உருவாக்கி தந்திருக்கிற அந்த நாடு இவர் குறித்து பெரிய அளவில் கட்டுரைகள் இப்போ இந்தியா மாதிரியான நாடுகளில் எழுதக்கூடிய அளவுக்கு கூட ஏன் எழுத மறுக்கிறார்கள்?
இல்லை நிறைய பத்திரிகைகள் எழுதுகிறாங்க. நான் நியூயார்க் டைம்ஸோடைய,
இங்கே வந்து நமக்கு ரீச் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நம்ம நியூயார்க் அங்கே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது அவருக்கு. வந்து இடதுசாரி பத்திரிகைகள் எவ்வளவோ இருக்குது. நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக தினசரி ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பான தலையங்கங்கள், ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பான கட்டுரைகள் இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அது ரொம்ப ஒரு ஓப்பன் ஃப்ரீ சொசைட்டி. அதை வந்து ட்ரம்ப்பால் கூட வந்து முழுமையாக மூடிவிட முடியாது, அது நடக்காது. அவர் வந்ததிலிருந்து
இல்லை, பத்திரிகை அதிபர்களை வசப்படுத்திட்டார் அப்படின்னு ஒரு கூட கேள்விப்பட்டேன்.
கொஞ்சம் பேரை வசப்படுத்திட்டார், எல்லாரையும் வசப்படுத்த முடியாது. சில சட்ட ஃபர்ம்ஸ், சில சட்ட நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, ஆஃபீஸஸ், இவருக்கு எதிராக வந்து முன்னாடி வழக்காடியவர்கள் அவர்களெல்லாம் கூட இவர் வழி கொண்டு வந்துட்டார் சில பேரை. சில முக்கிய இலீட் மேட்டிமை பல்கலைக்கழகங்கள், Harvard, Columbia, University of Pennsylvania, அவர்களெல்லாம் வந்து அந்த ஹார்வர்ட் தவிர மீதி 2 பேரை அடிப்பணிய வச்சுட்டார் அவருக்கு.
அது பணத்தை நிறுத்தி அவங்க
ஆமாம் ஆமாம். அதனால் அதெல்லாம் வந்து இப்போ வரலாறு காணாத ஒரு தவறான முன்னுதாரணம். ஆனால் அதற்கு அவருக்கு பின்னாடி பெரிய ஆதரவு நிறைய இடத்துல இருக்குது. ஏன்னா அவையெல்லாம் வந்து இந்த மேட்டிமை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் நிறைய பேருக்கு இருக்குது. இவர் ஒரு சராசரி மனிதராக அந்த பல்கலைக்கழகங்களை தாக்குகிறார். அப்போது அங்கே இடம் கிடைக்காதவங்க அங்கே வந்து போகிறதுக்கு நமக்கு தகுதி இல்லைன்ட்டு அந்த பல்கலைக்கழகம் நம்மளை சொல்லுது, அப்படி கிடையாது, எங்களுக்கு தகுதி உண்டு, நீ தான் வந்து எங்களை அப்புறப்படுத்தி பார்க்குற, வேறுபடுத்தி பார்க்குறன்னு நினைக்கிற ஆட்கள் அவர் பின்னாடி இருக்காங்க. ஹார்வர்டோட அந்த சண்டை நடக்குது. இந்த சட்டவிரோதமாக குடியேறிகளை வெளியில் அனுப்புறது, இந்த மாதிரி மேட்டிமை பல்கலைக்கழகங்களோடு, இவையெல்லாம் இடதுசாரி கூடாரங்கள். பை the வே, இங்கே தான் வந்து மிக, அதாவது நீங்கள் அவருக்கு கிடைச்ச வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பல இடங்களில் டெமோக்ராட்டிக் கட்சி தான் வென்றது. நான் சொல்லிக் கொடுத்த யூனிவர்சிட்டி ஆஃப் ஜார்ஜியாவில் கூட அவர் வென்ற அன்று ஒரு இழவு வீடு மாதிரி இருந்துச்சு. நான் அதை முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். பல இடங்கள்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
துக்கம் எதிர்பாராதனால
ஆமாம், நீங்கள் நார்த் ஈஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வட கிழக்கு மாநிலங்களில் நிறைய பல்கலைக்கழகங்கள் உள்ள இடம் அங்கெல்லாமே. அதே மாதிரி கலிஃபோர்னியாவில் யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்க்லி, ஸ்டான்ஃபோர்ட் மிகப்பெரிய நல்ல பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது. அங்கேயும் வந்து அவருக்கு வாக்குகள் கிடைக்கல. அதனால் இந்த இடதுசாரி லிபரல் தாராளமான எண்ணங்களும் விசாலமான பார்வையும் கொண்டவர்கள் மத்தியில் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடையாது. தங்களுடைய வேலைகளெல்லாம் இந்த மாதிரி இந்த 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 அமெரிக்காவை வந்து ஒரு ஒரு வரையறை இல்லாத திறந்து விட்டதுனால நம்முடைய வேலைகளுக்கு பாதிப்பு வந்துருச்சு, நாம் நம்முடைய வாழ்வு அவ்வளவு சிறக்கலை அப்படின்னு நினைக்கிற பல ப்ளூ காலர் தொழிலாளர்கள் அவருக்கு பின்னாடி இருக்காங்க. இன்னொருத்தர் நான் இப்போ சமீபத்தில் படித்தேன், ட்ரம்ப்புடைய வருகையை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, 8 ஆண்டுகள் ஒபாமா என்ற கருப்பர் ஆண்டதனால் அதனுடைய விளைவு இது, அதுக்கு அதோட பேக்லாஷ், அதற்கு திருப்பி கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படின்ட்டு ஒருத்தர் கருத்து தெரிவிச்சிருக்கார். ஸோ அப்படியே நீங்கள் பார்க்கலாம், நிறைய இடதுசாரியாக இடது பக்கமாக அவர்கள் போயிட்டாங்க. இங்கே இந்தியாவில் நடந்ததே, இந்த காங்கிரஸ் ஆட்சியில் நிறையா இடது பக்கம் நம்ம சாய்ந்தோம். அதை சரிப்படுத்துகிற விதமாக இன்னைக்கு இருக்கிற இந்த வலதுசாரி ஆளும் கட்சி பிஜேபி இருக்குது.
சார், அந்த மாதிரி கட்சிகள் அமைப்புகள் அப்படி இருந்தாலும் கூட இது மாதிரி மக்கள் கீழ்நிலையில் இருக்காங்களே, விளிம்பு நிலை மக்கள், சில நேரங்களில் பெரிய பொருளாதாரத்தை ஒரு ஃபேக்ட்ரி மாதிரியான இடங்கள்லையோ அல்லது அங்கே இருக்கிற உயர் பணியாளர்களுக்கு உதவியாக இருப்பதன் வழியாகவோ இந்த மாதிரியான தொழிலாளர்கள் தானே அங்கே தாங்கி பிடிக்கிறாங்க. அவர்களை வந்து இவர் ஒரு முறைப்படுத்தாமல் இது வந்து சட்டவிரோத குடியேற்றம்னு சொல்லி அவர்களை வெளியேற்றுவது இது சரியான முறையா?
இல்லை, அவர்களை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ண சொன்னீங்கன்னா, முறைப்படுத்த சொன்னீங்கன்னா, அது வந்து பல பேரை வந்து தூண்டும். அந்த ஊருக்கு நம்ம போய் ஒரு 10 வருஷம் சட்டவிரோதமாக இருந்துட்டோம்னா பின்னாடி முறைப்படுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடும். அதனால் அவர் வந்து அதை பண்ணுறதுக்கு யார் அதை பண்ணுறதுனாலும் நிறைய யோசிப்பாங்க. சரிதானா? இவர் வந்த பிறகு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 பேர் சட்டவிரோதமாக எல்லையில் வந்து நின்றுட்டு இருந்தான். இவர் வந்த பிறகு இன்னைக்கு உங்களுக்கு அந்த எண்ணிக்கை வந்து ஒரு மாதத்துக்கே அவ்வளோதான், அத்தனை பேர் தான் வந்து நிற்கிறான். அவ்வளவு கடுமையான நடவடிக்கைகளை அவர் எடுத்திருக்கார். இது வந்து ஒரு பிரச்சனையாக நாளைக்கு அவர் 3 வருஷத்துக்கு பிறகு போயிடுவார். அவர் போன பிறகும் இந்த சிக்கல் இருக்கும். இந்த எல்லைகள் வந்து ரொம்ப நீண்ட நெடிய தொலைவு உள்ள ஆமாம் எல்லைகள்.
சுவர் எழுப்புறன்னு கூட ஒரு முறை சொன்னார்.
இந்த எல்லைகளை அங்கே வந்து அது வந்து உலகத்தினுடைய மிக செல்வம் கொழிக்கும் ஒரு நாடு. அங்கே போனால் உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கலான்ற எண்ணத்தில் தான் எல்லாரும் அங்கே போகிறாங்க. அதனால் அது வந்து அது பழுத்த மரம், அது கல்லடி பட்டு கொண்டே இருக்கும். அதை வந்து எப்படி வந்து நம்ம பாதுகாக்கணுன்றதுல இந்த 2 கட்சிகள் மத்தியிலையும் இந்த 2 அதிபர்கள் மத்தியிலையும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. யாரும் நீங்கள் சொல்லுவது போல் முறைப்படுத்தி விடுவார்களா, அந்த அளவுக்கு துணிவு மிக்கவர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கு வந்து ரொம்ப கடுமையான கண்டிஷன்ஸ் போட்டு வேணால் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணலாம். 20 ஆண்டுகள் இருந்திருக்கணும், 30 ஆண்டுகள் இருந்திருக்கணும். அப்போ கூட நாம் உள்ளே போயிட்டோம்னா ஒரு 30 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்துட்டோம்னா நமக்கு அதுக்கப்புறம் முறைப்படுத்திடுவாங்கன்ற எண்ணம் பல பேருக்கு வந்துடலாம். அதுக்கு கூட அவங்க ரிஸ்க் பண்ண தயாராக இருப்பாங்க. பல பேர் இந்த நாட்டுள்ள வர்றதுக்காக தங்களுடைய உயிரை கூட பணயம் வைத்து வருகிறார்கள்.
ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியா, கனடாலாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் நடக்குது.
இதுவரைக்கும் இனிமேல் புதிய குடியேற்றங்களை தடுத்து பழைய
ஒரு நாளைக்கு 10,000 பேர் வந்து அவர்களுடைய எல்லைகளில் நிற்பதாக நான் எண்ணவில்லை. அவர்களுடைய பிரச்சனை ரொம்ப சின்னது. அவர் ரெண்டாவது அவருக்கு கடல் சூழ்ந்தது. அவங்களுக்கு வந்து கனடா விட்டுருங்க, இங்கே எடுத்துக்கோங்க, ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து லேண்ட் பார்டர் கிடையாது.
ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில் முடியறதில்ல. ஆனால் ஆஸ்திரேலியாவில் ஈவன் இலங்கை தமிழர்கள் நிறைய பேரினுடைய ஒரு புகலிடமாக அது இருந்தது.
நிறைய பேர் அங்கே போயிருக்காங்க. But we are talking about very small numbers.
small பெரிய
அங்கே வந்து பெரிய அளவில் நம்பர்ஸ் இருக்குது, பெரிய எல்லை இருக்குது, நிலப்பரப்பு இருக்குது. நில எல்லையினால தான் இந்த பிரச்சனை வருது. நானே மெக்சிகோவில் இருக்கும் பொழுது பயணம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான இந்த மாதிரி அமெரிக்கா உள்ள சட்டவிரோதமாக நுழைவதற்கு அமெரிக்க எல்லையை நோக்கி நடந்து கொண்டிருந்த பல நபர்களை நான் பார்த்தேன். அவங்க நாட்டு சட்டம் வந்து அவர்களை தடுக்கக்கூடாது. அவர்கள் நடக்கிற வரைக்கும் அவர்கள் வாகனங்களில் ஏறி அங்கே அந்த எல்லையை நோக்கி போனால் தான் தடுக்கணும் அப்படின்றது மெக்சிகோவுடைய சட்டம். ஸோ அவர்கள் தடுப்பதில்லை.
இப்போ இவர் வந்த பிறகு அவர்களை வற்புறுத்தி அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் அவர்களுடைய அந்த எல்லை காப்பு படை இந்த மாதிரியெல்லாம் அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க.
இந்த நிகழ்வுக்கு பின்னால் எலான் மஸ்க் ட்ரம்ப்பினுடைய அவர்களுடைய மீண்டும் அந்த இணைவு அப்படின்றது என்ன விதமான விளைவுகள் ஏற்படுத்தும்?
இல்லை, அவங்க வந்து ஒரு முன் அளவுக்கு பழைய அளவுக்கு ஒரு ஒரு ஆழமான பிரமிப்பதெல்லாம் இருக்கும். ரெண்டு பேரும் ரெண்டு பேருடைய தன் வலி மாற்றான் வலின்னு ஒரு குறள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்து ரெண்டு பேருக்கும் அவர்களுடைய வலிமையும் அவர்களுடைய பலவீனமும் ரெண்டு பேருக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு. எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் கீழே இறங்குவாங்கன்றதும் ரெண்டு பேருக்கும் புரிஞ்சு போச்சு. இவர் நான் ஒப்பந்தங்களெல்லாம் ரத்து பண்ணிடுவேன்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். இவர் இன்னும் 3.5 வருஷம் தான் இருப்பார், நான் இன்னும் 40 வருஷம் இருப்பேன்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார். அவரை பதவியிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்கிற அளவுக்கும் வந்து அவர் பதிவு பண்ணார். அதனால் வந்து முன்ன அளவுக்கு இது வந்து ஒரு கண்ணாடியை ஒட்டுறது மாத்திரம் தான், அப்படித்தான் இருக்கும். ரெண்டு பேரும் வந்து இன்னொரு தடவை இந்த மாதிரி சீண்டாத ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் இனிமேல் அந்த உறவு இருக்கும்.
ஒரு எச்சரிக்கை உணர்வு,
செய்தியாளர்கள் போன திங்கள் அன்னைக்கு கேட்கும் பொழுது நீங்கள் வந்துட்டு அவரை பற்றி கேட்குறாங்க. கேட்கும் பொழுது இல்லை அவர் ஃபோன் பண்ணால் நான் பேசுவேன், I wish him well அப்படின்லாம் சொன்னார். இப்போ கடைசியாக வந்த செய்திகள் படி அவர் பேசிட்டார், மஸ்க் ஃபோன் பண்ணி trump பேசிட்டார்
அவர் வருத்தத்துக்கு நான் எந்த ரியாக்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி. அதுக்கிடையில் இந்த செய்தி வந்த உடனே I wish him வெல்ன்ட்டு திங்கள் அவர் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், நான் வந்து அதிகப்படியாக பதிஞ்சிட்டேன், அதுக்காக நான் வருந்துறேன் அப்படின்னு அவர் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் இப்போது கடைசியாக இன்றைக்கி நான் படித்த செய்தி, அவர் ஃபோன் பண்ணி பேசினதாகவும் trump வந்து அந்த ஃபோன் காலில் அவரை வந்து மன்னித்து விட்டதாகவும் இப்படி ஒரு செய்தி. இதை வந்து இந்த செய்தி வந்து ஒரு சில பத்திரிகைகள் மட்டும்தான் வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் வரல. துணை அதிபர் வான்ஸ் வந்து நேற்று சொன்னது, நான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசியிருக்கேன், ரெண்டு பேரும் சமாதானமாக போக விரும்புகிறார்கள் அப்படின்ட்டு, அவர்கள் ரெண்டு பேரும் நட்பாக இருப்பது நம்ம எல்லாருக்கும் நல்லது அப்படின்லாம் பேசியிருக்கார். பட் இரண்டு பேரும் இனிமேல் ரொம்ப எச்சரிக்கையாகத்தான் அந்த நட்பை அவர்கள் தொடர்வார்கள் என்பது என்னுடைய எண்ணம்.
இந்த மத்திய மாநில அமெரிக்காவினுடைய மத்திய மாநில அரசுகளுடைய இந்த உரசல் போக்கு நீதிமன்றம் எந்த மாதிரியான தீர்ப்பு வழங்குகிறது என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.